அம்முக்கும் தம்பிக்கும் என்ன இஷ்யூன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டினியூஸாக எடுக்கலாம் தெரில.
வரும்போது சத்தம் போடாமல் வராங்களாமா.
எடுத்துட்டு போயிருவோம் இப்ப போறப்ப.
என் மருமகளோட
ஆ.
இந்த இந்த முகம் தான் இந்த ஐடியா கொடுத்தது.
கிட்ட சண்டை போட்டு ரெண்டு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தேன்.
நல்ல
ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப பார்த்தா பாவமா உட்காந்துருக்குறாங்க. என்னன்னு கேட்கலாம். வாங்கிட்டு போய் அவங்கள வெறுப்பேத்திட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்துட்டு டேக் கொடுக்குறீங்க.
இது என்ன
நீங்க ஏமாந்துடக்கூடாது.
உங்க என்ன கட்டேரி,
ரத்த காட்டேரி.
ரத்த காட்டி.
அதனாலதான் மேடமால வீடியோவே எடுக்க முடியல. பாத்துங்க மக்களே, ஒரு ஜான் கூட கால் வைக்க இடம் இல்லை. இந்த இடத்துல வந்து நான் படுக்கணுமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அம்மாவும் அம்மாவும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து இன்ட்ரோலாம் எதுவுமே கிடையாது. அப்போ ரேண்டமாக வந்து வீடியோ எடுப்போம்ல, அவங்க அம்மா அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது, நான் அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் தான் ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ ஒரே கண்டினியூஸாக இருக்காது, ஆனால் வந்து அப்பப்போ பேசுனது பேய் கதை பேசியிருப்போம். அப்புறம் அம்மா அம்முக்கும் தம்பிக்கும் என்ன இஷ்யூன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ ஏன் பேசுறதில்ல, அவங்கள பற்றியே பேச மாட்டீங்கலாம் சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதையும் வந்து இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே அதை அதை அது வந்து நாங்கள் பேசினது, அம்மா என்கிட்ட பேசினது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வீடியோஸாக எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள். எனக்கு தெரியல கண்டினியூஸாக எடுக்கலாம் தெரில, பட் அப்பப்போ எடுத்ததை வச்சு கொஞ்சம் நான் ஒரு ஒன் டே ஃபுல் டே நடந்ததெல்லாம் வச்சு நான் ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். சரி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, வீடியோ பார்க்கலாமா?
வரும்போது சத்தம் போடாமல் வராங்களாமா.
ஓவர் அப்படியே இவங்க தான் வீட்டு வேலைலாம் பார்க்குறாங்க, நாங்களாம் பார்க்கல. அப்படியே சத்தம் போடாமல் வராங்களாமா, குசு குசு குசுன்னு பேசாமல் கூட.
நாங்க தான் சல்லு
ஏய் நிஜமாவே
நாங்க தான்
உட்கார இடம் இல்லை.
ஏ
சொன்னோமே.
நாங்க என்ன பண்றது?
நீங்களாம் மனுஷ பிறவிகளா? நீங்களும் மனுஷ பிறவிகளா? ஒரு பொண்ணு வீட்டுக்கு எடுத்துட்டு வராங்க பாருங்களேன்.
எடுத்துட்டு போயிருவோம்ல.
ஏன்
நாங்க எடுத்துட்டு போயிருவோம் இப்ப போறப்ப.
என் மருமகளோட நான் எடுத்துட்டு போயிருவேன்.
ஆ.
ஏன் அதுக்குன்னு இது அநியாயமா இல்லை? பார்க்குறவங்களாம் என்ன சொல்லுவாங்க?
நாங்க கட்டப்பையில வச்சுதானே எடுத்துட்டு வரோம்.
இந்த பார்த்துக்குங்க, எனக்கு வந்து நாகப்பட்டினத்துலேருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க சாப்பாடு. என்ன இருக்குது அதில்?
கறி குழம்பு,
மட்டன் குழம்பு.
குழம்பா?
ம் சாப்பாடு இல்ல.
சோறு இல்லை.
கறி குழம்ப போய் எப்படி வச்சு எதுக்குள்ள சும்மா விளையாட்டுக்கு சொன்னுச்சு. அட கடவுளே, நிஜமாவே
எங்களோட மல்டி டேலண்ட பாத்தீங்களா?
இந்த இந்த முகம் இதுதான். யார் இந்த ஐடியா கொடுத்தது?
நான் தான்
இந்த இந்த முகம் தான் இந்த ஐடியா கொடுத்தது.
நிறையா இருந்துச்சு. சரி சாப்பிடுவியே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தேன்.
எங்க அம்மா எனக்காக செஞ்சு எடுத்துட்டு வந்த மட்டன் குழம்பு.
இது வந்து நானாக எனக்காக வடிச்சுக்கிட்ட சாதம். இது யார் உங்கள் அம்மா கொடுத்த மீனா?
ம்
இது வந்து அம்முவோட அம்மா கொடுத்த மீன். அதை எங்கள் அம்மா வறுத்து மசாலா யார் போட்டு கொடுத்தா?
மசாலாம்மா.
எங்கள் அம்மா எனக்கு வறுத்து கொடுத்த மீன்.
அந்த உருண்டை
ஐயோ, இது கூட சேர்ந்து நான் வீணா போகிறோமோ போனா ஏன் கேட்குற?
இது வந்து எங்கள் அம்மா செஞ்ச கோலா உருண்டை. இனிமேல் நாளைலேருந்து காலைல சாப்பிட்ருங்க. ஆ
இது கூடயே பேசிக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியது. இப்படியே பொழுது போயிடுது.
அதுதான் நானும் பார்க்குறேன். நானும் சைஸும் பேசிகிட்டு இருக்கோம்.
அப்படியே போட்டேன், எப்பயும் எடுக்கல. கால் கிலோ கட்டில வறுத்துருவோம் வேற.
உங்களுக்கு நல்லி இருந்துக்குமே, மூணு நல்லி.
மூணு இருக்கு.
நல்லி
உங்களுக்காக அவர்கிட்ட சண்டை போட்டு ரெண்டு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தேன். ஒன்னு அவர் போட்டாரு, ரெண்டு நான் வாங்கினேன்.
நல்லியை விட மு வெறும் முருங்கைக்காய் தான் கிடக்கு.
ஆ
இவ்வளோ முருங்கைக்காலாம் அதுக்கு நான் அநியாயம்.
எங்க நல்லி?
நான் மட்டும் தான் சாப்பிடுவேன்.
இதுக்கே குழம்பு வச்சேன்.
அக்ஷரா சாப்பிட கற்றுக்கிட்டு. இது மரத்து முரு யார் வீட்டு முருங்கைக்கா?
இப்போ நான் ஜோகீஸு பாப்பா எல்லாமே வந்து கேஎஃப்சி போகிறோம்.
ஒன்று அந்த சைடு.
இது எதுக்காக போகிறோன்னா அண்ணியோட ட்ரீட். இன்னைக்கு அண்ணி ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தா பாவமாக உட்காந்துருக்குறாங்க, என்னன்னு கேட்கலாம். அண்ணி கேஎஃப்சி வரல?
அங்கே வந்து உங்கள் வாயை தான் பார்த்துட்டு உட்கார போகிறேன். அதுக்கு நான் இங்கேயே உட்காந்துடலாம்.
பரவாயில்ல வாங்க அண்ணி, போன தட்டி மாதிரி வாங்க வாங்க.
நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி
அதான் சாப்பிட்டுட்டு வாங்க.
அம்மா நீங்கள்
நீ எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லைப்பா. அது எனக்கு தனிப்பா.
சரி நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கப்பா.
போயிட்டு வரோம் அண்ணி, வாடா. கேஎஃப்சி வந்தோம். சரி இங்கேயே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர்லாம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அண்ணியை விட்டுட்டு சாப்பிட்றது ஒரு மாதிரி இருந்துச்சா, சரி வீட்டுக்கு வாங்கிட்டு போய் அவங்கள வெறுப்பேற்றிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு டேக் அவே சூஸ் பண்ணியிருக்கிறோம். அதான் ஆர்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் ஆகுமா. செம கூட்டமாக இருக்குது. வீக்கெண்டு வீக் என்ன வெனஸ்டே வந்து ஆஃபர் இல்லை, அதனால நிறைய கூட்டம் இங்கே. காரைக்கால் கேஎஃப்சி செமையாக இருக்குது.
மறந்தேன்.
காட்டு திரும்ப திரும்ப
ஆ
ஏன் இவ்வளோ லேட்டு?
அவன் வாங்கி
மா எடுத்து வச்சுட்டாங்கம்மா அவங்க முன்னாடியே.
ஆ
என் நம்பரை நான் போறதுக்கு முன்னாடியே. ஆ
காலையில சிக்கன் கொஞ்சம் எடுத்து கொடுத்துருப்பல்ல உனக்கு.
அந்த இந்தாங்க நீ வாங்கி ட்ரீட் கொடுக்குறீங்க,
என்னது
உங்களுக்கு தான்
ஆ
இது? என்ன
நீங்க ஏமாந்துட கூடாது.
உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து கேஎஃப்சி, பெப்சி, ஆ இது அப்புறம்
உருளைக்கிழங்கு. ஆ
அம்மா
ஸ்மோக்கி,
ஆ ஆ
இந்த போனா
அதுக்கப்புறம் இது
இருங்கம்மா.
நான் நினைச்சேன்டா
பாப்கார்ன்
ஆ
உங்ககிட்ட கேட்காம இருந்தாலே இதுதான்.
எல்லாம்.
ஆ எங்களுக்கு
நீங்க சரி உங்களுக்கு உங்களுக்கு அம்மா கொண்டு அந்த பாருங்க அம்மாவை.
ஓ அங்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சா?
நான் எடுத்திருக்கேன்னு சொன்னா உனக்கு வருது, எனக்கு தெரியல.
அதான் அங்க ஒண்ணு கொடுத்துட்டேன். அதான் ரெண்டு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு.
Okay, anyway thank you.
நான் எடுத்துக்கிறேன் அத்தை.
Cheers.
ம், எடுத்துக்கோடா.
அதான் எடுத்துங்க.
ஆ.
இல்லை
மணி பதினொன்று. எல்லாம் என்ன தெரியுமா கதை பேசிட்டு இருக்குங்க? பேய் கதை பேசிட்டு உட்காந்துருக்குங்க.
காட்டேரி கதை,
காட்டேரி,
என்ன கட்டேரி?
ரத்த காட்டேரி.
ரத்த காட்டேரி
இல்லை, நிறைய பேர் கேட்குறீங்களாம்மா வீடியோ கால் ஏன் சதீஷ்ட பேசுறது இல்லைன்னு.
ஆஹ் அவங்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க அவங்க கூட இல்லையா?
இல்லை இல்லை உங்க
அஹ் இல்ல, அதுல இன்னொன்னு, அஹ் அப்ப வந்துட்டு அந்த பையனை ரெண்டாவது மேரேஜ் பண்ணவங்களே டைவர்ஸ் பண்ணிட்டீங்களா அப்படி. மாமியார் கூட தானே இருக்கிறேன், நான் எப்படி டைவர்ஸ் பண்ணுவேன்?
இல்லை மக்களே, ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் லைனில் இருக்கவன் இவன் தான். வேலை அங்கேயும் ஓடும் இங்கேயும் ஓடும், ஆனால் லைன் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும் ரெண்டுத்துக்கும் ஃபோனில்.
செவுத்துலையாவது ஓடிக்கிட்டு இருக்கும் வேலை.
நைட்டு தூங்கும் போது அங்கனே இங்கன
ஆமா, நைட்டு தூங்கும் போதும் வீடியோ கால்
ஆமாம், தூங்கும்
அங்கன இங்கன.
ஓடிட்டே தான் இருக்கும்.
போது கால் வச்சுட்டு தான் ரெண்டு தூங்குதுங்கிற.
அதனால பேசிட்டு தான் இருக்கும். அதனாலதான் கவர் பண்ண முடியல, அதான் காரணம்.
அதனால தான் வீ இன்னொன்று அதனால தான் மேடமால வீடியோவே எடுக்க முடியல. மேடம் உங்களோட கருத்து என்ன?
அதை பார்த்து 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 எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலப்பா. இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே வீடியோ ரீல் ஓடிக்கிட்டே இருக்கு. நான் என்னத்த சொல்றது?
இல்லை பரவாயில்ல, ஏதாவது சொல்லுங்க.
நம்ம சொல்றது காதில் விழுவாது, அவங்க வீட்டுக்கார் சொல்றது தான் காதில் விழுகுது. நான் அதனால நம்ம நம்ம வேலையை பார்ப்போன்னு பார்க்குறது.
என்னது?
என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, அவங்கக்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒருத்தவங்க வீட்டுக்கு போனேன், அவங்க வீடு ஃபுல்லாக நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்குது, அவங்க பாசிட்டிவான ஆள், நல்லா படிச்சவங்க, போங்க போங்க.
ஆ.
சரி, வேற என்ன நீங்க சொல்லுவீங்க? நீங்க வள வள கொல கொலங்கிறீங்க.
அப்படி கிடையாது.
ஆ,
அப்போ மட்டும்தான் அது மனசுல
தெளிவா பேச சொல்லிருக்கோம்.
இதுக்கெல்லாம் கூடயா தலையாட்டணும்? ஏய் கொஞ்சம் அந்த அவனை கண்ட்ரோல் பண்ணுங்கடா முதல்ல.
தெளிவா அவங்க சொல்றாங்க.
ஆ
இல்லை. அப்புறம்
அன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு கோழி கொக்கர கோட்டு கோழி அந்த மாதிரி நானு.
ஆ இப்படி தலையாட்டினா நாங்கள் அவங்கள ரெண்டு நிமிஷம் கதையை ஒரு நிமிஷத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கோம் பழக்கி. இந்த பொண்ணு ரெண்டு நிமிஷம் கதையை ரெண்டு மணி நேரமாக ஆக்குறதுக்கு பிளான் பண்ணிட்டு கதை பேசிட்டு உட்காந்துருங்க ரெண்டும்.
இல்லை அப்புறமா அவங்க எல்லாம் சொன்னாங்க, ஏன் அவங்களுக்கு உடம்பு முடியலங்க, அவங்க உண்மையிலேயே அவங்க வீட்டில் வந்து அவங்க வந்ததுலேருந்து நல்லா இல்லை
ஆ.
திருப்பி அந்த கதை.
அப்படின்னு சொன்னாங்க.
ஏய்
ஆ.
அப்புறம் நான்
நான் எங்கே படுக்கணும்? ஏய் இந்த இடத்துல பார்த்துங்க மக்களே, ஒரு ஜான் கூட கால் வைக்க இடம் இல்லை.
நவுறப்ப
இந்த இடத்துல வந்து நான் படுக்கணுமா?
ஏதாச்சும் ஒரு இடத்த ஒரு முடிவு பண்ணி விட சொல்லுங்க.
எங்கடா படுக்க வர?
குக்கர்லாம் கொடுத்துட்டேன்,
என் புள்ள கையில் வச்சுட்டு அம்மா எந்திரிக்கிறாங்க குடுகுடுன்னு ஓடிடுவான் கீழே.
காமிங்க குக்கரை. வரலாறு முக்கியம்.
குக்கர் உள்ள.
குக்கர்லாம் கொடுத்து விட்டேன். Bye bye
என்னடா கொடுத்தேன்னு போட்டோ எடுத்துக்கிட்டேன்.
bye bye. ஆ bye,
பாய் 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 தங்கம்.
பாய் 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 பாய்.
பாய் தங்கம்.
பார்த்து பொறுமையாக போங்க.
ஆ சரிங்க, ஜோகி கிட்ட சொல்லிடுங்க.
ம் ஆ சரியா.
ஜோகி.